அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அல்லாஹலே தூதர் சல்லாஹ் அலையூசல்ல அவர்கள் வளர்ப்பு பேரனான உசாமத் அபுன் ஜெயித் அதி அல்லாஹூ அனுகு அவர்கள் அறிவித்தார்கள் அபிசல்லாஹூ அவர்கள் சிறுவனாக இருந்த என்னை பிடித்து தம் ஒரு தொடை மீது தம் சொந்த பேரனான ஹனப்னா அலி அவர்களை பிடித்து தம்முடைய இன்னொரு தொடை மீதும் அமர்த்தி கொண்டு பிறகு எங்கள் இருவரையும் கட்டி அணைத்தவாறு யா இவர்கள் இருவர் மீதும் நான் அன்பு செலுத்துகிறேன் நீயும் இவர்கள் மீது அன்பு செலுத்துவாயாக என்று பிரார்த்தித்தார்கள் இந்த செய்தி சொகைகுள் புகாரிலே ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சிலார்களை சிறு குழந்தைகளை மடியிலே அமர்த்தி அவர்களுடைய நல்வாழ்விற்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டிய நடைமுறையை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலையூஸ்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள் ஆயுஷா நாயகிரதி அல்லாஹூ அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள் ஒரு சிறு குழந்தையை தன்னுடைய மடியில் வைத்து இனிப்பு பொருளை மென்று அந்த குழந்தையின் வாயிலிட்டுக் கொண்டிருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அவர்கள் இந்த நிகழ்வை குறித்து சகிகுள் முகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சிறார்களுக்கு சுவையான இனிப்பு பொருளை வழங்குவார்கள் சிறார்களை ஆர்வப்படுத்துவார்கள் ஒரு சிறுவர் அவர் ஒரு வளர்ப்பு பிராணியை வளர்த்து வந்தார் அந்த சிறுவரை பார்த்த அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் உன்னுடைய குருவி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேட்டார்கள் இந்த செய்தியும் அவிமொழி தொகுப்புகளில் இடம்பெற்றிருக்கிறது ஒரு அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் கொண்டவர்கள் ஒரு சிறுவன் தான் பிரியமாக வளர்த்து வருகின்ற அந்த குருவியை குறித்து விசாரித்த செய்திகள் சிறார்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்டைய தூதர் சல்லல்லாஹ் ஹுலைய் வசலம் அவர்கள் சிறுவர்களோடு எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் சிறுவர்கள் என்று அவரை ஒதுக்கிவிடாமல் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் இதிலே ஈடுபாடு இருக்கிறார்களோ அது குறித்த உண்டான விசாரிப்புகளை அல்லாஹ்டைய தூதர் சல்ல அல்லாஹ் குலையூ அவர்கள் தான் இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அபு கதாத்தா ரதி அல்லாஹு அன்ஹூ அவர்கள் அறிவித்தார்கள் நபிசல்லாஹ் வல்லம் அவர்கள் தங்களின் தோளின் மீது உமாமா அபில் ஆசை அமர்த்திய வண்ணம் எங்களிடையே வந்து அப்படியே எங்களுக்காக தலைமையேற்று இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள் அவர்கள் தொழுகையினுடைய செயலாகிய உருக்கு என்ற குனிகின்ற அந்த செயலை செய்கின்ற போதும் சிறவணக்கம் என்ற சஜிதா செய்கின்ற போதும் அந்த உமாமாவை கீழே இறக்கி விட்டார்கள் நிலைக்கு உயரும் போது அவரை மீண்டும் தோளில் ஏற்றி கொண்டார்கள் இந்த செய்தி சகைகள் முகாதிகளை ஐந்து ஒன்பது ஒன்பது ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தன்னை படைத்த ரட்சகனோடு சம்பாஷனை செய்வதுதான் தொழுகை தொழுகை தனக்கு முன்பாக தன்னை படைத்த ரட்சகன் இருக்கிறான் என்கின்ற உள்ளமையோடு யதார்த்த நிலையோடு அமைய பெற வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் இருந்தபோதிலும் கூட ஒரு சிறுமியினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த சிறுமி சற்றும் எந்த வகையிலேயுமே மனம் புண்படாதவாறு தன் ரப்புக்கு செய்ய வேண்டிய அந்த தொழுகையையும் நிறைவுபடுத்தினார்கள் அந்த சிறுமியினுடைய விருப்பத்திற்கு போல் அந்த சிறுமியையும் தன் மீது ஏற்றிக்கொண்டார்கள் கீழே சுதர்கின்ற போது இறக்கிவிட்டார்கள் என்கிற இந்த செய்திகள் எல்லாம் சிலார்களோடு ஒரு பெரியோர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்குண்டான வழிகாட்டு முறையாக புரிந்து கொண்டு அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் எல்லாமல்லாம் அல்லாஹ் படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கிய அல் அலைக்கும் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்தூ